அஸ்ஸலாமு அலைக்கும். நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதை போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்க பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள் தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் இருபதாயிரத்தி நூத்தி எழுவத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது நம்பி, அத்தா பெயர் நைனார் முகமது, அம்மா பெயர் ஜெயனம்பு, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிசிஏ எம்சிஏ, வேலை ஐடி கம்பெனி, வருமானம் எண்பதாயிரம், இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்கு எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் இருபதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது ஆசிக், அத்தா பெயர் சையது முஸ்தபா, அம்மா பெயர் பர்வீன் பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், வேலை ஐடி இன்ஜினியர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பி என் எம் இருபதாயிரத்தி இருநூத்தி ஆறு. மணமகன் பெயர் அப்துல் வாஜித், அத்தா பெயர் ராஜ் முகமது, அம்மா பெயர் ராஜாத்தி, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி மேத்ஸ், வேலை ஃப்ரண்ட் ஆபீஸ் மேனேஜர், வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம், இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் இருபதாயிரத்தி இருநூத்தி பதினாலு. மணமகன் பெயர் அப்துல் ரஹீம், அத்தா பெயர் சிக்கந்தர், அம்மா பெயர் பாத்திமா பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை எலக்ட்ரிஷியன், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபது டு இருபத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் இருபதாயிரத்தி இருநூத்தி இருபது. மணமகன் பெயர் முகமது மீரான், அத்தா பெயர் மைதீன் பிச்சை, அம்மா பெயர் ஆயிஷா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ மெக்கானிக்கல், வேலை ஹோட்டல் பிசினஸ், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். அடுத்து பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் இருபதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் நர்கீஸ் பாத்திமா, அத்தா பெயர் ஷேக் அப்துல்லா, அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது இருபது, படிப்பு பிகாம் எம்காம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது. மணமகள் பெயர் சபிலா பி பிஸ்மி, அத்தா பெயர் அகமது இஸ்லாம், அம்மா பெயர் சாகிதா பானு, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பி பயோமெடிக்கல், வேலை கியூஆர்ஏ இன்ஜினியர், வருமானம் இருபத்தி ஐயாயிரம், இருப்பிடம் ராம்நாடு. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் மெடிக்கல் ஏர்ஃபோர்ஸ் படித்த மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு. மணமகள் பெயர் ஹசன் அப்ரா, அத்தா பெயர் நைனா முகமது, அம்மா பெயர் பரக்கத் நிஷா, வயது இருபத்தி மூணு, படிப்பு பிகாம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழு. மணமகள் பெயர் ரியாசா ஜாஸ்மின், அத்தா பெயர் மஜித், அம்மா பெயர் ஹாசிம் பிபி, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் மணம் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி எண்ணூத்தி எழுபது. மணமகள் பெயர் பஹிமா ஜஹான், அத்தா பெயர் ஃபாரூக், அம்மா பெயர் பேகம் பிபி, வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஎன்ஒய்எஸ், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மெடிக்கல் டீச்சர் ஃபீல்டு அல்லது கவர்மெண்ட் வேலை பார்க்கும் மணமகன் வேண்டும். அடுத்து பார்ப்பது தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஏழு. மணமகன் பெயர் அப்துல் ஹமீது, அத்தா பெயர் அபுதாகிர், அம்மா பெயர் சகரத் நிஷா, வயது நாற்பது, படிப்பு பிடெக், வேலை ஹெச்சி மேனேஜர், வருமானம் நாலு லட்சம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பது டு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதோராயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் ஜாஃபர் ஜாதிக், அத்தா பெயர் ஹைத்துர்தீன், அம்மா பெயர் ஹைசர் பானு, வயது முப்பத்தி ஏழு, படிப்பு டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், வேலை டெய்லரிங் ஷோரூம் டீம் லீடர், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு முப்பது டு முப்பத்தி ரெண்டு வயசிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். எண் பிஎன்எம் இருபதோராயிரத்தி எழுபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் முகமது சபிக், அத்தா பெயர் ஷாகுல் அமீது, அம்மா பெயர் ராஜாத்தி பிவி, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஎஸ்சி, வேலை இன்சூரன்ஸ் சேல்ஸ் ஆபீசர், வருமானம் இருபத்தையாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபது டு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி பதினஞ்சு. மணமகன் பெயர் நவாஸ் ராஜா, அத்தா பெயர் ஷலாவுதீன், அம்மா பெயர் சுபேதா பேகம், வயது நாற்பத்தி மூணு, படிப்பு பிஇ இன்ஜினியர், வேலை மெக்கானிக்கல் இன்ஜினியர், வருமானம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு டு முப்பத்தெட்டு வயதுக்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ஃபாசில், அத்தா பெயர் நாகூர் பிச்சை, அம்மா பேரு சகிலா பேகம், வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு பிஇ, வேலை ஐடி, வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் டுவெல்த் எனி டிகிரி ஆலிமா படித்த மறுமண மணமகள் வேண்டும். அடுத்து பார்ப்பது தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபது. மணமகள் பெயர் அசீமா பேகம், அத்தா பெயர் ஷேக் பாபு, அம்மா பெயர் ஷாரா, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஇ பிஎட் எம்ஏ, வேலை டீச்சர், வருமானம் இருபத்தி ஐயாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. மணமகள் பெயர் ஜாஸ்மின், அத்தா பெயர் ஷகாப்தீன், அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது இருபத்தி ஆறு, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் திருமயம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு. மணமகள் பெயர் தனிஷா, அத்தா பெயர் அப்துல் ஹதி, அம்மா பெயர் சஜிதா பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு டென்த்து, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு. மணமகள் பெயர் ஜெரினா பேகம், அத்தா பெயர் ஷாகிர் ஹுசேன், அம்மா பெயர் அன்சுரா பேகம், வயது முப்பத்தி நாலு, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு டு நாற்பது வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த நல்ல வேலை பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் இருபதாயிரத்தி போது. மணமகள் பெயர் பீமா, அத்தா பெயர் மைதீன் ஷா, அம்மா பெயர் பி ருமால், வயது நாற்பத்தி ரெண்டு, படிப்பு எம்ஏ அரபிக், வேலை அரபிக் டீச்சர், வருமானம் பத்தாயிரம், இருப்பிடம் கன்னியாகுமரி. எதிர்பார்ப்பு நாற்பத்தைந்து வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை, மறுமண மணமகன் வேண்டும்.